கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
கார்த்தி,
சொல்லுங்க சார்.
இது வரைக்கும் ரெண்டு ஸ்கூல்ல என்கொயரி முடிச்சிருக்கோம். உனக்கு என்ன தோணுது?
அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி பார்க்கறதுக்கு எல்லாமே நார்மலா தான் சார் இருக்கு. எல்லாருமே ஹார்ம்லெஸ், யாரையுமே சந்தேகப்படவே தோணல
ம் ஆனா அதுவே ஒரு சந்தேகமான விஷயம் தானே
சார்.
யாரையுமே சந்தேகப்பட முடியாத அளவுக்கு இருக்காங்கன்னா அதுவே அப்நார்மலான ஒரு விஷயம் தானே?
ஆமா சார்,
சோ இதுல டெப்தா என்னமோ இருக்கு கார்த்தி.
கண்டிப்பா இருக்கணும் சார்.
இப்போ அடுத்த ஸ்கூலுக்கு போக முடியுமா எப்படி?
சார் மணி நாலுக்கு மேல ஆச்சு, நேரம் ஸ்கூல் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், ஃபோர் டென் தானே ஸ்கூல் க்ளோசிங் டைம்.
ஆமா சார்.
ஸோ இனிமேல் போய் வேஸ்ட். மார்னிங் பார்த்துக்கலாமா?
ஆமா சார், மார்னிங்கே போகலாம். இது வரைக்கும் என்கொயரி பண்ணது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்ல சார், அதை இன்னொரு தடவை கம்ப்ளீட்டா கேட்டுடலாம். அதுல ஏதாவது க்ளூ கிடைக்கும் சார்.
எஸ். நீ இந்த கேஸ் முடியிற வரைக்கும் நம்ம வீட்லயே தங்கி கார்த்தி. இதுக்கு ஒருக்க ஊருக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டாம்.
நானே போறேன்னு சொன்னாலும் நீங்க விட மாட்டீங்கல்ல சார். அதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் ஆகும், ஒழுங்கா இருன்றுவீங்க. அதுக்காக தானே சார் இப்படி சொல்றீங்க? அதானா தெரியும் சார் உங்களை பத்தி.
கேஸை எவ்வளவு சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிக்கணும் கார்த்தி. அவங்க நமக்கு கொடுத்துருக்கிற டைம் என்னமோ ஒன் மந்த், ஆனா அவ்வளவு தூரம் இழுக்க கூடாது.
கண்டிப்பா முடிச்சிடலாம் சார். சார் அங்க பாருங்க, காலையில பார்த்தோம்ல அவங்க தானே?
சார் இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. வண்டியை கொண்டு வந்து குறுக்கால விட்டது நீங்க. ஏமா நான் நேரத்தாம போய்கிட்டு இருந்தேன், நீ தாமா சடனா அந்த பக்கம் திரும்பிட்ட. திரும்புறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு திரும்புறது இல்லையா? பின்னாடி வரவங்களுக்கு அப்புறம் எப்படி தெரியும்? சார் நான் தான் ரைட்ல இண்டிகேட்டர் போட்டிருக்கேன்ல, இண்டிகேட்டர் இன்னும் ஆன்ல தான் இருக்கு பாருங்க. இண்டிகேட்டரா அப்படின்னா? சுத்தம் இண்டிகேட்டர்னா என்னன்னே தெரியாம தான் வண்டியை எடுத்து ரோட்ல ஓட்டிட்டு வரீங்களா? வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இங்கிட்டு திரும்பணும் அங்கிட்டு திரும்பணும்னா நான் இங்கிட்டு திரும்ப போறேன், நான் அங்கிட்டு திரும்ப போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டேவா சார் திரும்புவாங்க? கையை காட்டணும். கையை காட்டணுமா? அதுக்கு தான் சார் இண்டிகேட்டர் போட்டேன். எனக்கெல்லாம் ஒத்த கையில வண்டி ஓட்ட தெரியாது, உளுந்துருவேன். உளுந்துருவீங்களா? அப்புறம் எதுக்கு வண்டி எடுத்துட்டு ரோட்ல வரீங்க? சார் கச கசன்னு பேசாதீங்க, நான் இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் திரும்பினேன். பாருங்க இண்டிகேட்டர் ஆன்ல தான் இருக்கு. ஏமா இண்டிகேட்டர்னா என்னதுமா? சார் அது கூட தெரியாம உங்களுக்கு யார் சார் லைசென்ஸ் கொடுத்தாங்க? லைசென்ஸா? அது யார்கிட்ட இருக்கு? லைசென்ஸே இல்லையா? சரிதான், வாங்க வண்டியை நானும் ஓரம் கட்டிட்டு வரேன். ரெண்டு பேரும் டிராபிக் போலீஸ்ட்ட போவோம். அந்த அங்கதானே நின்னுகிட்டு இருக்காங்க, வாங்க. போலீஸா? ஏமா ஆளை விடுமா, நான் தான் தெரியாம குறுக்க வந்துட்டேன். ஆளை பாரு, வண்டியில ஏறி உட்கார கூட முடியல, ஸ்டூல் போட்டு தான் ஏறி இருப்பாரு போல, உருட்டிக்கிட்டே போறத பாரு. சே, நல்ல மூடுல வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
காலையில தானே சார் ஆட்டுக்குட்டி கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்களேன் எப்படி சண்டை போடுறாங்கன்னு.
ம் சரி, கார் அந்த பக்கம் திருப்பு, தெருக்குள்ள போயிரு.
ரோட்டு வழியா போனா காமன் நேரத்துல போயிடலாம் சார். இந்த தெருக்குள்ள போனா ஒரே மாடா நிக்கும். காலையில பார்த்தோம்ல
என்ன பண்றது, அப்படித்தான் பாலை கறந்துட்டு கறந்துட்டு அவுத்து விட்டுறாங்க போல. எங்க அக்கா கூட இன்னைக்கு கோவில் வாசல்ல ஒரு மாடு கூட இப்படிதான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
சார். இந்த மேடம் வீடு இங்கிட்டு தான் இருக்கு போல. அங்க பாருங்க, மறுபடியும் திரும்ப திரும்ப நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்காங்களே.
யோ செல்லப்பிள்ள, இங்க பாரு, நான் உனக்கு கீரை வாங்கி கொடுத்தேன்ல, நீ எனக்காக சாமி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியா? நீ அப்படியே பாத்துக்கிட்டே இருப்ப, பேச மாட்டேன். நான் சொல்றத கேளே, எனக்கு வேலை பர்மனன்ட் ஆயிருச்சு. எல்லாம் அந்த சாமியால தான். அவர் சொன்னதுனால தான் நான் உனக்கு கீரை வாங்கி கொடுத்தேன், உடனே நடந்துருச்சு பாரு. அப்படின்னா இனிமேல் எனக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது என்ன ஏதுன்னு நாளைக்கு சொல்லுவாங்க, நான் அப்புறமாட்டி உன்ட்ட வந்து சொல்றேன். எனக்கு நிறைய சம்பளம் வரும், நான் உனக்கு தினமும் கீரை வாங்கி கொடுக்குறேன், என்ன எவ்வளவு நாளும் செலவழிக்கலாம் நானு. சரி நான் வாரேன். முதல்ல இந்த விஷயத்த நான் வீட்டுல போய் சித்தி கிட்ட சொல்லணும். டாடா.
காலையில ஆடுகிட்ட பேசினாங்க, இப்ப மாடுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சார் அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க பாருங்களேன்.
கார்த்தி,
சொல்லுங்க சார்.
அதுதானே மனிதனோட இயல்பு.
ஆமா சார்.
ம் எஸ்.
என்ன சார்?
இல்ல இல்ல நீ அங்க பார்த்து ஓட்டு.
ஆனா ஒருத்தவங்க தொடர்ந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அதுக்கு என்ன சார் காரணம்?
பெருசா ஒரு காரணமும் இல்ல. அவங்க போற அதே வழியில நம்மளும் போக வேண்டியதா இருக்கு, இல்லைன்னா நம்ம போற அதே வழியில அவங்களும் வர வேண்டியதா இருக்குன்னு அர்த்தம்.
ம் ஆமா சார்.
ரோட்டை பார்த்து ஓட்டு.
Okay sir.
காலையில எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும் கார்த்தி. எயிட் தேர்ட்டிக்கு நம்ம ஸ்கூல்ல இருக்கணும்.
Okay sir.
நாளைக்கு போக வேண்டிய ஸ்கூல் லிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோ.
Yes sir.
ஏ பரிமளா, ஓய் என்னக்கா? பூக்காரன் வந்தானாமா? ஆளே தெரியல, ஆறு மணி ஆச்சு. ஏக்கா நானும் பூக்காரனை பார்க்கவே இல்லையே. ஒரு சத்தம் கூட கொடுக்காம போயிட்டானோ, இல்ல வரவே இல்லையான்னு தெரியல. அதானேக்கா எனக்கும் தேவைப்படுது நாளைக்கு. சரிம்மா, நீ பார்த்தேன்னா பூக்காரனை கொஞ்சம் நிக்க சொல்லிட்டு எனக்கு சொல்லு, நான் பார்த்தா உனக்கு சொல்றேன். ஆ ஆட்டோக்கா. வாங்க பூசாரி ஐயா, வாங்க. என்ன இந்த பக்கம்?
சும்மா அப்படி போய்கிட்டு இருந்தேம்மா, உங்களை பார்த்ததும் நின்னுட்டேன். பார்வதியம்மா சௌக்கியமா?
ஆ நல்லா இருக்கேன். சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல்? அம்மா நீங்க கோயில்ல நடத்த இருக்க போகல?
ஆஹ் அதெல்லாம் இப்ப மகன் பாத்துக்கிறான். நான் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்றதோட நிப்பாட்டிக்கிறது. மத்த பூஜை வேலையெல்லாம் மகன் தான் பாக்குறான்.
ஓ அப்படின்னா ரிட்டையர் ஆயிட்டேன்னு சொல்லுங்க.
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
சரி என்ன விஷயம்? என்னைய பார்த்த உடனே நின்னுட்டேன்னு சொன்னீங்க.
ஏம்மா அது வந்து நம்ம மலர் பாப்பா இருக்குல்ல?
ஆமா, அவளுக்கு என்ன?
இல்ல பாப்பாவுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, எதுவும் வரேன்னு பாக்குறீங்களா?
ஆமா பூசாரி ஐயா, பார்க்கணும். ஏன் என்ன விஷயம்? ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச வரன் இருக்கா?
ம் அதனாலதான் கேக்குறேன்.
அப்படியா, நல்ல சம்பந்தமா? எந்த ஊரு?
எல்லாம் நம்ம ஊரு தான், நல்ல சம்பந்தம், ரொம்ப வசதியானவங்க.
எங்களுக்கு வசதிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, மேற்கொண்டு சொல்லுங்க. பையன் என்ன பண்றாரு? குடும்பம் எப்படி?
பையன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நல்ல உத்தியோகத்துல இருக்காரு. குடும்பமும் நல்ல குடும்பம். பையனுக்கு ஒரு அக்கா ஒரு தம்பி, இவர் ரெண்டாவது.
அப்படியா?
ரொம்ப யோசிக்காதீங்கம்மா, குடும்பம் நல்ல குடும்பம். அதெல்லாம் அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுவாங்க. நம்ம மெயின்ல ஒரு பெரிய கண்ணாஸ்பத்திரி இருக்குல்ல,
கண்ணாஸ்பத்திரியா? பேரு?
அது எம் ஆறுன்னு போட்டிருக்கோம்.
ஆமா அந்த ஆஸ்பத்திரியா? சரி, அங்க அங்க வேலை பாக்குறாரா மாப்பிள்ள?
இல்ல இல்ல அந்த ஆஸ்பத்திரியா அவங்க ஆஸ்பத்திரி தான்.
அப்படியா? அது ரொம்ப பெரிய ஆஸ்பத்திரியில, அந்த ஆஸ்பத்திரிக்கு சொந்தக்காரங்களா?
ஆமாமா ஆமா, அது போக இன்னும் நிறைய சொத்து இருக்கு, நல்ல இடம், நம்பி கொடுக்கலாம்.
அப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்பாங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. நீங்க பொண்ணை மட்டும் கட்டி கொடுத்தா போதும். நான் கொண்டு நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செஞ்சுக்கிடலாம்.
அப்படியா, பரவாயில்லையே.
ஆமா, அங்க நம்ம பாப்பாவை கட்டி கொடுத்தா பிள்ளை தங்கமா இருக்கும். பொண்ணு பார்க்க வர சொல்லட்டுமா? நீங்க ஐயா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு கூட பதில சொல்லுங்க.
அவர்கிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருவாரு. என்னைய விட மலர் மேல அவர் தானே ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. பெத்த பிள்ளை மாதிரில பாத்துக்கிட்டு இருக்காரு. அவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையுதுன்னா அவர் சும்மாவா இருப்பாரு? பையனை பிடிச்சு போச்சு அப்படின்னா அவர் நாளைக்கே கல்யாணத்தை முடிச்சாலும் முடிச்சிருவாரு.
ரொம்ப சந்தோஷமா. நான் நீங்க தான் என்ன சொல்வீங்களோ ஏது சொல்வீங்களோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கும் ஐயாவை பத்தி ஒரு கவலையும் இல்ல. சொன்னா உடனே புரிஞ்சுக்கிடுவாரு. ஏன்னா நல்ல சம்பந்தம், நல்ல வசதியான இடம், நல்ல குடும்பம்.
சரி, அப்படின்னா நாளைக்கு நவமி, நாளை கழிச்சு தசமி, நல்ல நாளா இருக்கு. அன்னைக்கு வேணா பொண்ணு பார்க்க வர சொல்லிருங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா, சொல்லிடுறேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ம், நல்ல இடம் சொல்றீங்க. அவளுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சுன்னா போதும், மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாத்திரலாம். ஆமா, நீங்க இப்ப கோயிலுக்கா போறீங்க?
ஆமாம்மா, ஏமா?
அந்த கோயில் வாசல்ல பூக்காரன் உட்காந்துருந்தானே, செத்த வர சொல்லுங்க.
ஆ ஆட்டு ஆட்டு வர சொல்லிடுறேன்.
ஆ, மறக்காம சொல்லிருங்க அதை கொஞ்சம்.
சொல்லிடுறேம்மா சொல்லிடுறேன். நீங்க அப்ப நாளை கழிச்சு பொண்ணு பாக்குறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் பண்ணிருங்க.
ஆட்டோ ஆட்டோ, ரொம்ப சந்தோஷம். நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிடுறேன்.
சரிம்மா சரிம்மா, அப்ப வரட்டுமா?
வாங்க. சித்தி, மலரு வா, உனக்கு தான் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் சித்தி, எப்பவும் நான் தானே போட்டுக்கிடுவேன், இன்னைக்கு என்ன? என்னம்மா போடணும்னு தோணுச்சு, குடிக்கிறியா? ஸ்கூல் விட்டு வந்த உடனே அப்படியே உங்களை தேடி அடுப்படிக்குள்ள நுழைஞ்சிட்டேன். இன்னும் கை கால் கழுவல ஒன்றும் செய்யல, வச்சிருங்க, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன். வந்த உடனே அடுப்படிக்குள்ள நுழைஞ்சிட்டியா, என்ன விஷயம்? உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் சித்தி, ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்ன மலரு? ஸ்கூல்ல இன்னைக்கு ஆபீஸ் ரூம்ல கூப்பிட்டு விட்டாங்களா, என்னன்னு போய் கேட்டா சார் சொல்றாங்க உங்க ஜாப்பை பெர்மனன்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படியா? ஆமா சித்தி. உங்களுக்கு தெரியுமா, எல்லாத்துக்கும் சித்தப்பா தான் காரணம். சித்தப்பா ரொம்ப thanks சித்தப்பா.
எதுக்குமா? நான் ஒண்ணுமே பண்ணலையே.
இல்ல ஸ்கூல்ல.
சரி அதெல்லாம் அப்புறம் பேசலாம். நீ முதல்ல போய் கை கால் கழுவி ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
ம் சரி. ஏங்க நீங்க டீ குடிக்கிறீங்களா?
இல்ல எனக்கு வேண்டாம், அவளுக்கு கொடு.
ஏங்க நம்ம அம்மன் கோயில் பூசாரி இருக்கார்ல,
ம் ஆமா, அவருக்கு என்ன?
அவரு இன்னைக்கு சாயங்காலம் நான் வாசல்ல நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தாரு. நம்ம மலருக்கு ஒரு நல்ல வரன் இருக்கிறதா சொன்னாரு.
வரேனா?
ஆமாங்க, அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, காலகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
இதுக்கு நான் ஏதாவது சொன்னா அப்புறம் நம்மள சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவா.
ஏங்க என்னங்க என்ன சொல்லுவோம்?
யாரு என்ன சம்பந்தம் ஒண்ணும் தெரியாம எப்படி?
நல்ல சம்பந்தம் தாங்க, நல்ல நம்மளை விட வசதியான குடும்பம். பையன் கூட பிறந்தவங்க ரெண்டு பேரு, ஒரு அக்கா ஒரு தம்பி. பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்கங்க.
அப்படியா?
ஆமா, அது போக பையனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகமா.
ம்.
நீங்க மலர் மேல ரொம்ப பிரியமா இருப்பீங்க இல்லைங்க, இந்த விஷயத்த கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்ட்டு உங்ககிட்ட ஒன்றும் கேட்காமலே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டேன்.
அடி பாவி,
ஏங்க உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை இல்லைங்க, எப்படியும் நீங்க சரின்னு தான் சொல்லுவீங்க.
இவகிட்ட இப்ப நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது.
ஏங்க என்னங்க?
ம் சரி, வரட்டும் வரட்டும். பொண்ணு பக்கத்தானே வர்றாங்க, வரட்டும் பாக்கட்டும். அவங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு பாக்கட்டும், நம்மளும் பிடிச்சிருக்கான்னு பாப்போம்.
ம் சரிங்க.
சரி, டீயை வச்சுட்டு உள்ள போய் வேலையை பாரு போ.
ம் சரிங்க. பொண்ணு பார்க்க வர்றவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணணும்.
எல்லாம் பண்ணிடலாம், நீ போய் வேலையை பாரு போ.
ம்.
நம்ம ஒண்ணு நினைச்சு வச்சிருந்தா இவ காரியத்தை கெடுத்துருவா போல.
சித்தி எங்க? சித்தப்பா சித்தி எங்க?
இப்ப தம்ம வேலை இருக்குன்னு உள்ள போனா நீ டீ எடுத்து குடி.
ம் சரிங்க சித்தப்பா. சித்தப்பா ஸ்கூல்ல சார் சொன்னாங்க நீங்க தான் பணம் கட்டினீங்கன்னு. ரொம்ப thanks சித்தப்பா. இந்த வேலை பர்மனெண்ட் ஆகணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் கனவு.
உன்னோட கனவை நனவாக்குறதை விட இந்த சித்தப்பாக்கு வேற என்ன வேலை? நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்டா.
ம் thanks சித்தப்பா.
அப்புறம் ஒரு விஷயம்,
ம் என்ன சித்தப்பா?
நான் பணம் கட்டி இந்த வேலை உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னு யாருக்கும் தெரிய வேண்டாம். முக்கியமா உங்க சித்திக்கு தெரியவே வேண்டாம்.
ஏன் சித்தப்பா?
உனக்காக நான் இவ்வளவு காசு செலவழிச்சிருக்கேன்னு தெரிஞ்சா உங்க சித்தி சும்மா இருப்பாளா? சும்மாவே எப்ப பார்த்தாலும் உன்னை கரைச்சு கொட்டிக்கிட்டே இருப்பா. அதெல்லாம் அவளுக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே தெரிய வேண்டாம். உன் தகுதிக்கு இந்த வேலை பெர்மனன்ட் ஆயிருக்கிறதாவே இருக்கட்டும்.
ம்
காசு கொடுத்து நம்ம இந்த வேலையை வாங்கியிருக்கோம்னு தெரிஞ்சா அது நமக்கு மரியாதை இல்லையில மலர், அதுக்காக சொல்றேன்.
இல்லை சித்தப்பா, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னா எப்படினாலும் காசு கொடுத்து தானே ஆகணும். யாரா இருந்தாலும் அப்படித்தானே.
அது அப்படி ஒரு நடைமுறை இருக்கு மலர். ஆனா உனக்கு அப்படித்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லையில. ஏன்னா நீ நல்ல மார்க் வச்சிருக்க. எப்படியும் இந்த வருஷம் உனக்கு போஸ்டிங் பர்மனன்ட் ஆகுறதா தான் இருந்தது. சித்தப்பாக்கு ஒன்னு அந்த மாதிரி வச்சு பார்க்கணும்னு ஆசை. அதனால நான் முன்னாடியே காசு கொடுத்து இந்த வேலையை பர்மனன்ட் ஆக்கியிருக்கேன். அவ்வளவுதான். இது உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஏன் சித்தப்பா இன்னும் ஒரு வருஷத்துல அப்படி ஆயிடும்னா எதுக்கு நீங்க அவசரப்பட்டு இவ்வளவு காசு கொடுத்தீங்க?
மலர், ஒரு விஷயம் நமக்கு சாதகமாகிற மாதிரி இருக்குன்னா உடனே அதை நமக்கு சாதகம் ஆக்கிக்கிடணும். இந்த அஞ்சு லட்சம்லாம் ஒரு காசா? இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா அடுத்து வேற யாராவது மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சவங்க இந்த போஸ்ட்டை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா, இந்த போஸ்டிங்கோட இன்னைய வேல்யூ முப்பத்தி ரெண்டு லட்சம். வேற யாராவது அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சவங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த போஸ்டிங்கை வாங்கிட்டாங்கன்னா உனக்கு முன்னாடி அப்புறம் நீ இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா சித்தப்பா.
உம் அதுக்காக தான் அஞ்சு லட்சம் ரூபாய் போனாலும் பரவாயில்லைன்னு இந்த போஸ்டிங்கை வாங்கி கொடுத்துருக்கேன் உனக்கு. ஒரு வருஷத்துல இந்த காசை நீ திருப்பி எடுத்துடலாம்.
ஆமா சித்தப்பா, கண்டிப்பா எடுத்துடலாம். எனக்கு சேலரியே அந்த அளவுக்கு வரும் சித்தப்பா. அப்படின்னா ஒரு வருஷத்துல அந்த காசை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்தா நீங்க வாங்கிக்கிடுவீங்களா?
மலர், யார்கிட்ட என்ன பேசுறமா?
இல்ல சித்தப்பா, இல்ல தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. இல்ல இப்ப இந்த வேலையை வேற யாராவது வாங்கிக்கிடுவாங்களோன்னு தானே நீங்க முந்திக்கிட்டு இவ்வளவு காசு கொடுத்து இந்த போஸ்டிங் எனக்கு பர்மனெண்ட் ஆக்கி கொடுத்துருக்கீங்க. எப்படியும் நான் நல்ல மார்க் வச்சிருக்கேன். ஒரு வருஷத்துல எனக்கே இது கிடைச்சிருக்க வேண்டியது. அப்படி இருக்கும்போது நீங்க எனக்காக இவ்வளவு செலவழிச்சிருக்கீங்கல்ல, இப்ப அதை நான் உங்களுக்கு சம்பாதிச்சு திருப்பி கொடுத்துட்டேன்னு வைங்களேன், இது முழுக்க முழுக்க என்னோட முயற்சியால வாங்கின வேலைன்னு ஆயிடும்ல. அதுக்காக சித்தப்பா ப்ளீஸ்.
ஓ அப்படி சொல்றியா? சரி நீ குடு, நான் வாங்கிக்கிறேன்.
ம் சரிங்க சித்தப்பா, ஒரு வருஷத்துல திருப்பி கொடுத்துறேன்.
சரிடா சரிடாமா, நீ டீயை குடி. சித்தப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வர்றேன்.
ம் சரிங்க சித்தப்பா. வேலை பெர்மனன்ட் ஆயிருச்சுன்னா மாச சம்பளம் எப்படியும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல வரும். ஈஸியா ஒரு வருஷத்துல சித்தப்பாவுக்கு காசை திருப்பி கொடுத்துடலாம். பர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம் முதல் மாச சம்பளத்தை வாங்கினதும் மெதுவா ஹாஸ்டலுக்கு போறதை பத்தி சித்தப்பா கிட்டையும் சித்திக்கிட்டையும் பேசணும். விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க. ஏதாவது சொல்லணும். நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது இங்க தூங்குனா. அதையெல்லாம் சொன்னா இவங்க புரிஞ்சுப்பாங்களா? சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு மாசம் ஆகட்டும்.
வளர்மதி எப்படி இருக்கா வெற்றி?
ம் நல்லா இருக்கா.
நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உன் ஃப்ரெண்டையும் சீக்கிரம் கல்யாணம் பண்ண சொல்லுடா. என்னைய போட்டு சாகடிக்கிறான்.
உங்க பேச்சையே கேட்கலையா, அப்புறம் என் பேச்சை எப்படி கேட்பான்?
என்னடா உயிருக்கு உயிரான சிநேகிதேன், நீ ஏன் இப்படி சொல்லலாமா?
ம் உயிருக்கு உயிரான சிநேகிதன்னு நீங்க தான் மெச்சிக்கிடணும். இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல என்னோட சேர்த்து மூணு பேரை உருட்டி எடுத்துட்டான்.
அவன் உன்னை உருட்டுனான்னா நீ எதுக்குடா உருண்டு கொடுக்குற?
என்ன செய்ய, அவன் கேக்குற கேள்வி அப்படி இருக்கு. நானாவது பரவாயில்ல, இவனை பத்தி தெரிஞ்சு கொஞ்சம் ப்ரிப்பேர்டா போனேன். என் கூட வந்த ரெண்டு இன்ஸ்பெக்டரும் ஒண்ணுமே ப்ரிப்பேர் பண்ணாம வந்திருந்தாங்களா, வச்சு தாளிச்சு எடுத்துட்டான்.
நல்லா அவங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிங்கடா எல்லாரும். இங்கே வீட்டில் நான் என்ன பாடுபடுறேன்னு அப்பதான் உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்புறம் வெற்றி, உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்டா.
என்னக்கா ஹெல்ப் அது இதுன்னு?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் ஒரு நல்ல பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அங்கே போய் பார்க்கணும். அவங்ககிட்ட சொல்லி வர சொல்லுடா.
நான் சொல்லி கேக்குற ஆளாவே. ஏன்டா முத்து, நீ சொல்லி பார்க்க வேண்டியதுதானே?
ப்ரோ ஜாகிங் போயிருக்காரு, வரட்டும் பேசலாம்னு இருக்கேன்.
சரி அப்ப எல்லாரும் சேர்ந்து பேசுவோம்.
பேசுங்கடா.
எனக்கு என்னமோ நம்ம எல்லாரும் பேசுறதை விட ஒரு ஆள் பேசினா அவன் உடனே சரின்னு கேட்பான்னு தோணுது.
யாரா?
அம்மா அம்மாவை விட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுவோம்.
எங்கள் அம்மாவும் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு தாண்டா இருக்கு. இவன் எங்கே கேட்குறான்?
சொல்லி பாப்போம்க்கா, நீங்க அம்மாவுக்கு கால் பண்ணுங்க.
இந்த விஷயத்தை பற்றி நான் அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்ககிட்ட பேசுங்கம்மான்னு சொன்னேன். பார்ப்போம் பேசுகிறாங்களா இல்லை நம்ம தான் பேசணுமான்னு.
இது ப்ரோவே வந்தாச்சு. அம்மா ஒர்க் ரொம்ப டைட்டா இருக்குமா, நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
வேலை எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் ஏன் பிள்ளை இருக்கும். அதுக்காக நம்ம வாழ்க்கையை பார்க்காம இருக்க முடியுமா?
இல்லம்மா இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஆகட்டுமியா கண்ணு. இப்போ நாளைக்கே உன்னை யாரும் கல்யாணம் பண்ணுன்னு வற்புறுத்த போகிறதில்ல. அக்கா சொல்கிற பொண்ணை போய் ஒரு பார்வை பார்த்துட்டு மட்டும் வா. பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, மேற்கொண்டு பேசுவோம். பிடிக்கலைன்னா அக்கா கிட்ட மட்டும் சொல்லு, வீட்டில் போய் கலந்து பேசிட்டு சொல்கிறோன்ட்டு வந்துடுவோம்.
இதுக்கு எதுக்குமா பொண்ணு பார்க்க போகணும்? தேவையில்லாம ஒரு பொண்ணு மனசை கஷ்டப்படுத்தணுமா?
அப்படின்னா நீ பொண்ணை பிடிக்கலன்னு சொல்கிற மனநிலையோட தான் போகிறேன்னு அர்த்தம்.
இல்லம்மா, அப்படி இல்ல, அதுக்கு சொல்ல வரல. என்னோட ஒர்க் நேச்சரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நான் உங்களை பாக்குறதுக்கே மாசத்துக்கு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒதுக்கிட்டு வர்றேன். இதுல கல்யாணம்னு எப்படிம்மா தேவையில்லாம ஒரு பொண்ணை வேற கஷ்டப்படுத்தணும்?
ஐயா, முதல்ல பொண்ணை போய் பார்க்கணும். பொண்ணுக்கு உன்னைய பிடிக்கணும், உனக்கு பொண்ணை பிடிக்கணும். அதுக்கப்புறம் தானே நீ சொல்கிறதெல்லாம்.
எப்படினாலும் ஃபைனல்னு ஒண்ணு இருக்குல்லம்மா.
இங்கே பாரியா கண்ணு, நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோவேன், என்றைக்குமே நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்கவே நடக்காது. இப்போ அக்கா மாப்பிள்ளைய பாரு, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாராரு. ஆனால் உங்கள் அக்கா சந்தோஷமா இல்லாமலா இருக்கா? ஆனால் நீ அப்படி இல்லைலப்பா. உனக்கு ஒரு கேஸுன்னு வரும்போது அந்த கேஸை முடிக்கந்தட்டிக்கும் நீ வெளியூரில் இருப்ப. முடிச்சாச்சுன்னா வீட்டுக்கு வந்துட போகிற. அப்படியே உள்ளூரில் வேலைங்கும்போது காலையில் போனால் இந்த இப்போ நைட்டு வந்துட்டேல, அது மாதிரி வந்துட போகிற. இதையெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லு. அந்த பொண்ணுக்கு சம்மதம்னா அடுத்து மேற்கொண்டு பேசுவோம், அவ்வளவுதானே. என்னமோ இருக்காக்கும்.
அம்மா
இல்லைப்பா, அந்த பொண்ணு நல்லா படித்த பொண்ணு, டீச்சராக வேலை பார்க்குறான்னு அக்கா சொன்னா. அப்படிங்கும்போது நீ என்ன சொல்கிறியோ அதை புரிஞ்சுக்கிற மனப்பக்குவம் அந்த பிள்ளைக்கு இருக்கும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசுவோம். முத அடி கூட எடுத்து வைக்காம வேண்டாம் வேண்டாம் சரிப்பட்டு வராதுன்னு நீ சொன்னேன்னா அது எப்படி சரியாக வரும்?
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
இங்கே பாரியா குட்டி, முதல்ல அம்மா சொல்கிறத முழுசாக கேட்டு முடி. இப்போ நீ கல்யாணம் பண்ணாதான் தம்பியும் கல்யாணத்துக்கு சம்மதிப்பான். நீ ஒரு ஆகிற காரணத்தை சொன்னேன்னா கூட பரவாயில்லை சரின்னு கேட்கலாம். ஒரு ஆகாத காரணத்தை சொல்லிக்கிட்டு இதுக்கெல்லாம் கல்யாணம் வேண்டான்னு சொன்னா அவன் வாழ்க்கையும் சேர்ந்துல பாதிக்குது.
அம்மா தம்பிக்கு வேணா முதல்ல பாக்கலாமா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. மூத்தவனை வச்சுக்கிட்டு இளையவனுக்கு முதல்ல கல்யாணம் முடிச்சா ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்க? இங்க பாரு, அம்மா சொல்றத கேளு. ஒழுங்கா நாளைக்கு அக்கா கூட போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வா. பொண்ணையும் பார்க்காம ஒன்னையும் பார்க்காம சும்மா வேண்டாம் வேண்டான்னா என்ன அர்த்தம்? முதல்ல பொண்ணை போய் பார்த்துட்டு வா. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிறத பத்தி அடுத்து பேசி முடிவு பண்ணுவோம். இந்த பொண்ணை பார்க்காம நீ இந்த மாசம் அம்மாவை பார்க்கறதுக்கு கொடைக்கானல் வரக்கூடாது.
அம்மா
நீ ஃபோனை வை. நாளைக்கு பொண்ணை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு. அது வரைக்கும் ஃபோன் பண்ணாத, பண்ணாலும் எடுக்க மாட்டேன். இப்போ அம்மா வைக்கிறேன்.
இந்தா உன் வேலை தானே இது.
நல்லா டோஸ் வாங்கினியா?
எங்க அம்மாவுக்கு இப்படி எல்லாம் என்கிட்ட பேசவே தெரியாது, நீ தானே சொல்லி கொடுத்த.
ஆமாடா ஆமாம். நம்ம மூணு பேருக்கும் பேசுறதுக்கு சொல்லி கொடுத்ததே அவங்க தான். இதில் அவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்.
அப்புறம் இப்படி எல்லாம் என்னைக்காவது என்கிட்ட பேசியிருக்காங்களா?
நீ பண்ணுற வேலை அப்படி.
என்னக்கா நீயும் புரிஞ்சுக்காம பேசினா எப்படி?
தம்பி புரிஞ்சுக்கிடாம பேசுறது நாங்கள் இல்லையா, நீ தான். பொண்ணை பார்க்காமலே கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னா எப்படி?
இங்க பாரு, இப்ப எனக்கு பொண்ணு பிடிக்குது பிடிக்கலங்கிறதுக்காக எல்லாம் நான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லல. என் வேலைக்கு எனக்கு கல்யாணமே செட் ஆகாதுன்னு தான் சொல்றேன்.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வர மாட்ட. இப்போ அம்மா என்ன சொன்னாங்க? நாளைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காங்கல்ல, மரியாதையாக வர்ற.
ப்ரோ போயிட்டு வரலாம் ப்ரோ, எனக்கும் ஒரு மைனி வேண்டாமா?
சரி வர்றேன்.
அப்பாடா.
சூப்பர் ப்ரோ, அப்ப நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். ம் போலாம். வெற்றி வாடா, எப்போ வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சுடா. அம்மா, நீ இன்னைக்கு எந்த பக்கம் ஜாக்கிங் போன? வழக்கமா போற கிரவுண்ட்ல வரும்போது பாத்துக்கிட்டு வந்தேன். இல்ல
இல்ல, நாளைக்கு காலையில இங்க பக்கத்துல ஒரு ஸ்கூலை விசிட் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி எப்பவும் போற இடத்துக்கு எதுக்கு ஜாக்கிங் போகணும், அப்படியே அந்த ஸ்கூலையும் பார்த்த மாதிரி ஆச்சுன்ட்டு அங்க வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்பி, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளேன்.
என்ன என்ன ஐடியா சொல்ல போற?
இல்லை, உன் வேலையை மிச்சம் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஐடியா கொடுக்க போகிறேன், என்னன்னு கேளு. நாளைக்கு நாங்கள் எல்லாரும் முன்னாடி காரில் போய் அந்த பொண்ணு வீட்டில் இறங்கிடுறோம். நீ எப்படியும் ஜாக்கிங் போவேல அந்த டயத்துக்கு, அப்படியே ஜாக்கிங் போகிற மாதிரி பொண்ணு வீட்டுக்கு வந்துரு. ஜாக்கிங் போன மாதிரியும் ஆச்சு, பொண்ணை பார்த்த மாதிரியும் ஆச்சு. எப்படி ஒரே கல்லில்?
போ, உன் தலை நல்ல ஐடியா கொடுக்குற. உன் ஐடியா உன்ன மாதிரியே தான் இருக்கு.
அவ்வளோ அழகாவா இருக்கு?
படுத்து எடுக்காத, நாளைக்கு போவோம். வர்றேன். எத்தனை மணிக்கு வரணும்?
உனக்கு எத்தனை மணிக்கு வேலை முடியும்னு சொல்லு ராசா, உன் வசதிக்கே பார்ப்போம்.
சரி அப்போ ஒரு ஆறு மணிக்கு போலாமா?
ம் போவோம். ஏண்டா சின்னவனே, உனக்கு ஓகேவா?
எனக்கு டபுள் ஓகே.
அந்த நேரத்தில் எதுவும் யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கியான்னு பார்த்துக்கோ. அப்புறம் கடைசி நேரத்தில் நீ காலை வாரி விட்டுறாத.
என் ப்ரோக்கு பொண்ணு பார்க்க போறோம், என்ன வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு வந்துட மாட்டேன்.
அப்போத்தானே உனக்கு ரூட் கிளியர் ஆகும், அதானே?
அட கருப்பாயி, போலூசு போ. வெற்றி, வளர்மதி நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காடா. ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வர்றேன்.
நீ இங்க கூட கூட்டிட்டு வர வேண்டாம்டா. ஒரு நாள் நீயும் வளர்மதியும் கொடைக்கானல் போயிட்டு வாங்க. அம்மா தான் உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
நானும் போகணும்னு நினைச்சுக்கிட்டே தான்டா இருக்கேன். ஆனா என்னால முடியல, லீவே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப பாரு, இந்த கேஸ்ல மாட்டி எத்தனை நாள் ஆச்சு, எங்கேயும் நகல முடியல. இந்த கேஸை இன்னும் நீங்க டேக் ஓவர் பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன்.
ப்ரோ, இதை சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல?
போடா டேய் போடா, இதுக்கெல்லாம் அசிங்கப்பட்டா முடியுமா?
ஏன் ப்ரோ இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல மீட்டிங்கோ? ம் ஆமாடா.
முத்து, அங்க ஒரு லேடி பிசி வந்து நீ நினைச்சு கருப்பங்கிட்ட போய் நல்லா இருக்கீங்களா சௌக்கியமா இருக்கீங்களான்னு நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்ததுடா.
ம் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டியா? எப்படி?
அந்த பொண்ணு இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தது.
என்னடா, எதுக்கு?
அந்த கொடுமையை ஏன் கேக்குற? ஏதோ மினிஸ்டர் வர்றாருன்னு ரோட்ல பந்தோபஸ்துக்கு நிக்க வச்சுட்டாங்க போல. பாத்ரூம் ரொம்ப அர்ஜென்டா இருக்குன்னு இவங்களும் இன்னொரு பிசியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரே கலாட்டா. ரொம்ப நல்ல பொண்ணுடா, ரொம்ப தைரியமான பொண்ணு, ரொம்ப இன்னோசென்ட்டும் கூட. நீ என்ன ப்ரோ, நீ அந்த பொண்ணை பார்த்ததுமே மூஞ்சியை திருப்பிக்கிட்டேன்னு சொன்னா, ஆனா அந்த பொண்ணை பத்தி இவ்ளோ சொல்ற, அப்புறம் வேற என்ன செய்ய சொல்ற? இல்ல நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்ல, அவரோட அண்ணன் அப்படின்னு சொல்ல சொல்ற? ஏற்கனவே அவங்களோட இன்ஸ்பெக்டர் என்கிட்ட அவ்வளவு திட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க கிட்ட நான் கேஷுவலா பேசினா அப்புறம் ஸ்டேஷனுக்கு போய் கூட குறைய அந்த பொண்ணுக்கு திட்டு விழாது. எஸ் ப்ரோ, அதுதான் ரீசனா இருக்கும்னு நானும் அந்த பொண்ணு கிட்ட சொன்னேன்.
ஆமா ஆமா, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான்.
ஏன் ப்ரோ, நானாச்சும் அந்த பொண்ணு கிட்ட டூ டைம்ஸ் பேசியிருக்கேன். நீ அந்த பொண்ணை ஒரே தடவை தான் பார்த்தா, அதுவும் ஒரு செகண்ட் தான் பார்த்திருப்ப, உடனே முகத்தை திருப்பிக்கிட்ட. எப்படி ப்ரோ இவ்வளவு சொல்ற?
ஏண்டா அவங்கிட்ட போய் இதெல்லாம் கேக்குற? அப்புறம் அவன் படிச்ச படிப்புக்கும் எடுத்த ட்ரைனிங்குக்கும் என்னடா அர்த்தம்? போலீஸ்காரங்க எங்களை விட அவங்களுக்கு கண்ணும் மூளையும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும்டா.
அது தெரியும். இல்ல ஒரே ஒரு செகண்ட் பார்த்த ஒரு பொண்ணை பத்தியே இவ்வளவு சொல்றியே, நாளைக்கு உனக்கு பார்க்க போற பொண்ணை நினைச்சா கவலையா இருக்கு. ஏன்டா நீ வேற? ஆமா, ஆனா அந்த பொண்ணு நிஜமாவே இன்னசென்ட் தான் ப்ரோ. ம் கண்டிப்பா. அதுக்கும் மேல ரொம்ப புத்திசாலி அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் கூட.
அடே சின்னவனே, இவன் இந்த கான்ஸ்டபிள் பொண்ணை பத்தி பேசுறத கேட்க கேட்க எனக்கு நாளைக்கு நம்ம பார்க்க போற பொண்ணை நினைச்சா கவலையாதான்டா இருக்கு நீ சொன்ன மாதிரி.
ஏன்க்கா நீ வேற?
அவங்க கரெக்டா தான்டா சொல்றாங்க.
அப்படின்னா வளர்மதியும் ரொம்ப பாவம் தானே.
நான் என்ன உன்ன மாதிரியா? நீ பாரு, ஜாக்கிங் போற நேரத்துல கூட மறுநாள் வேலையவும் சேர்த்து பார்த்துட்டு வர்ற.
சரி தம்பி, நீ போய் குளிச்சுட்டு வாடா, சாப்பிடலாம். வெற்றி, நீயும் சாப்பிட்டு போடா.
இல்லக்கா நான் கிளம்புறேன். வளர்மதி ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா.
சரி, பொண்டாட்டி கையால சாப்பிட ஆசைப்படுறேன்னு சொல்லு.
ரொம்ப பண்ணாதீங்கக்கா, போயிட்டு வர்றேன். இன்னொரு நாளைக்கு வர்றேன் வளர்மதியும் கூட்டிக்கிட்டு.
சரி போயிட்டு வா.
முத்து பாப்போம்டா.
Okay bro, bye.
கருப்பா வரான்டா.
ம் பார்த்து போயிட்டு வா.
என்னோட சர்க்கிள்ல இருக்கிற ஸ்கூலுக்கு எப்போ விசிட் வர போற?
நாளைக்கு ஃபுல்லா உன்னோட ஏரியா தான்.
அப்படின்னா கூட நான் வரணுமாடா?
இல்ல நானும் கார்த்தியும் போறோம், தேவைப்பட்டா உன்னை கூப்பிடுறேன்.
ம் சரி, அப்போ நாளைக்கு ஃபுல்லா என்னோட ஏரியாவை கவர் பண்ணிடுவியா?
ஒரு நாள்ல எப்படிடா முடியும்? உங்க மூணு பேரோட ஏரியாவையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு மாத்தி மாத்தி கவர் பண்ணணும்.
ம் சரி பாரு, ஏதாவதுன்னா கூப்பிடு. வரட்டா?
ம் ஓகே பை.
தம்பி போய் குளிச்சுட்டு வாடா, சாப்பிடுவோம்.
என்னக்கா டிஃபன் பண்ணிருக்க? ப்ரோ உனக்கு பிடிச்ச இட்லியும் கொத்தமல்லி சட்னியும். ரைட்டு, எது மாறினாலும் இது மாறாது போல.
தம்பி இல்லடா, நீ நார்த்துல எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும்போது உனக்கு சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும். இங்கே மட்டும் தானடா இந்த மாதிரி மணமணக்கிற இட்லியை சாப்பிட முடியும்.
நீ பேசுறத பார்த்தா நீ ஆட்டி வச்சிருக்கிற மாவெல்லாம் என்ன வச்சே காலி பண்ண போறேன்னு சொல்லு. கொத்தமல்லி செடி வேற விலை குறைஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். அப்போ டெய்லி அதை தான் செய்வ.
அதான்டா சத்து.
என்னமோ பண்ணு ப்ரோ. வருஷம் பூரா இவ கூட இருந்து நான் கஷ்டப்படுறேன்ல, நீ கொஞ்ச நாளாவது அனுபவி ப்ரோ. ஆனா அந்த காம்பினேஷன் நல்லா தாண்டா இருக்கும். நீ அங்கிட்டும் விட மாட்டே இங்கிட்டும் விட மாட்ட. நம்ம அக்காடா, அவ என்ன செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கா?
ஆ அப்படி சொல்லியா கண்ணு. பாயா பிள்ளை சாப்பிடுவோம்.
என்னக்கா ரொம்ப வலிக்குதா?
ஆ ஆமா, ஒரு மாதிரி எரியுது.
சரி வர்றீங்களா? பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாப்போமா?
டியூட்டியில இருக்கமே. ஏக்கா
வெண்ணிலா, நீ என்னம்மா இன்னைக்கு டியூட்டிக்கு வரலையா?
இல்ல, இந்த என் தம்பியும் தங்கச்சியையும் ஸ்கூல்ல கொண்டு போய் விட வேண்டியதா இருந்தது. ஹெட்மாஸ்டர் வந்து பார்க்க சொல்லி இருந்தாங்க. அதனால ஒரு ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டிருந்தேன். ஏன்னே?
இல்ல இல்லம்மா, காணுமேன்னு பார்த்தேன்.
ஆ அம்மா, அக்கா ஏன் அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க? ஏக்கா, வசந்தி அக்கா. ஆ வெண்ணிலா, என்னக்கா ஆச்சு? அண்ணா என்னாச்சு?
ஒரு கெமிக்கல் லாரி போனதுமா, அதுல இருந்து கேஸ் லீக் ஆகிட்டே போனது. இந்த அக்கா இங்க நின்னுட்டு இருந்திருக்காங்க, கண்ணுல பட்டுச்சு ரொம்ப எரியுதுங்கிறாங்க.
ஐயோ ஏக்கா இங்கிட்டு பாருங்களேன், என்னைய பாருங்க. வெண்ணிலா கண்ணெல்லாம் ரொம்ப எரியுது, பார்க்க முடியல. ஐயோ ஏக்கா ஹாஸ்பிட்டல் போலாமா, வர்றீங்களா? டியூட்டியில இருக்கோமே வெண்ணிலா. டியூட்டியில தான் இருக்கோம் ஏக்கா. அந்த அண்ணன் கிட்ட வந்து சொல்லி விடுவோம்க்கா, ஒரு அரை மணி நேரத்துல போயிட்டு வந்துடலாம் ஆஸ்பத்திரிக்கு, வாங்க. இந்த நான் சைக்கிள்ல கூட்டிட்டு போறேன். ஏக்கா சைக்கிள்ல உட்காந்துருவீங்களா? ம். என்ன எங்க இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட கொஞ்சம் தகவல் சொல்லிடுறீங்களா?
சரிம்மா, நீ கூட்டிட்டு போயிட்டு வா, நான் சொல்லிடுறேன்.
எதுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்தே சொல்லுங்கண்ணே, போற இடத்துல எப்படி இருக்கோ தெரியல.
சரிம்மா சரிம்மா, நீ கூட்டிட்டு போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஏக்கா வாங்க, வந்து வண்டியில ஏறி உட்காருங்க. ஏக்கா அப்படியே மெதுவா என் கையை பிடிச்சிக்கிட்டே வாங்க, எதுலையும் மோதிடாதீங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம் வெண்ணிலா. இது ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கு, காசு ரொம்ப கேட்பாங்க. இருக்கட்டும்க்கா, இதுதானே பக்கத்தில் இருக்கு. அதுவும் இல்லாமல் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், காசு என்கிட்ட கம்மியாக தான்க்கா இருக்கு. இங்கேனா நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லிட்டு முதல்ல வைத்தியம் பார்ப்போம், காசு கூட அப்புறம் கொடுத்துக்கிடுவோம். அப்படிலாம் சம்மதிப்பாங்களான்னு தெரியலையே. நான் பார்த்துக்கிறேன்க்கா, வாங்க. மெதுவா மெதுவா நடங்க. என்ன மேடம் என்னாச்சு? மேடம் கண்ணில் ஏதோ கெமிக்கல் பட்டுருச்சு. ஆ டோக்கன் போட்டிங்களா? இல்லை போடலை. சரி ஃபர்ஸ்ட் டோக்கன் வாங்கிக்கோங்க, வெயிட் பண்ணுங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, நீங்கள் முப்பத்தி மூணாவது ஆள், வெயிட் பண்ணுங்க. ஐயோ மேடம் அவ்வளவு நேரமெல்லாம் எங்களுக்கு இல்லை, இவங்க டியூட்டியில் இருக்காங்க, நானும் டியூட்டிக்கு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் பார்க்க முடியுமா? எல்லாருக்குமே அவசரம் தான் மேடம். உங்களுக்கு முன்னாடி காலையில் ஆறு மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிட முடியாதுல்ல. மேடம் இங்கே டாக்டர் முத்துக்காளைன்னு ஒருத்தர் வேலை பார்க்குறாருல, அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர், அவங்க இருக்காங்களா? அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களா? எது டாக்டர் சார் இங்கே வேலை பார்க்குறாங்களா? ஆமாம், அவர் இங்கே தான் வேலை பார்க்குறாரு. என் பேர் வெண்ணிலா, வெண்ணிலான்னு சொல்லுங்களேன், அவர் உடனே உள்ள கூட்டிட்டு வர சொல்லுவார். ஆமாம், அவர் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்காரா? இல்லை வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் எங்கள் சாருக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் இங்கே வேலை பார்க்குறாருன்னு சொல்கிறீங்க. ஏன் மேடம் அவர் இங்கே தானே வேலை பார்க்குறாரு? நாங்கள் நேற்று கூட வந்தோம், நேற்று கூட நான் அவர்கிட்ட பேசினேன், பார்த்தேன். சரி வெயிட் பண்ணுங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன். மேடம் கொஞ்சம் சீக்கிரம் மேடம், கண்ணில் கெமிக்கல் வேற பட்டுருச்சு, என்னமோ ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே ஓகே, நான் போய் சார்கிட்ட கேட்டுட்டு வரேன். ஏக்கா வாங்கக்கா, அப்படியே மெல்ல நடந்துருந்தா அங்கே போய் உட்காருவோம் வாங்க. ஏக்கா இங்கே அப்படியே மெல்ல உட்காருங்கக்கா, கண்ணை அப்படியே மூடியே வச்சிருங்க. ம் மேடம், வெண்ணிலா மேடம். ஆ நான் தான், உள்ள வாங்க. ஆ இந்த வாரம் அந்த வந்துட்டோம். ஏக்கா அப்படியே என் கையை மெல்ல பிடிச்சிக்கோங்க, வாங்கக்கா அப்படியே மெதுவாக போவோம். ஏக்கா எதுக்கு சேர் இருக்கு, அப்படியே முட்டிக்கிடாம மெதுவாக நடங்க. ம் சரி சார்.
வாங்க, என்னாச்சு உங்களுக்கு?
சார் எனக்கும் தெரியாது, இவங்க டியூட்டியில் இருந்திருக்காங்க போல, ஏதோ ஒரு கெமிக்கல் லாரி கிராஸ் ஆனதான், அதுலேருந்து ஏதோ கேஸ் லீக் ஆகி கண்ணில் பட்டுருச்சுன்னு சொன்னாங்க.
மேம் இங்க வாங்க. மேம் கண்ணு லேசா திறங்க, கையை எடுத்துக்கோங்க.
சார் ரொம்ப பட்டிருக்கா கண்ணுக்கு எதுவும்?
Please wait.
ஆ
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, லைட்டா கண்ணு கூசும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கண்ணு கண்ணு லைட்டா திறந்து திறந்து மூடுங்க.
ஓகே, ரிலாக்ஸா கண்ணை மூடிக்கோங்க. நர்ஸ்
சார்.
இவங்களை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வைங்க. டிசைன் லூப்ரிகன்ட் ஐ டிராப்ஸ் ரெண்டு கண்ணையும் டூ டிராப்ஸ் விடுங்க.
Okay sir. Madam வாங்க. ஏன் சார் அந்த அக்காவுக்கு என்னாச்சு?
பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ரொம்ப ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒன்னும் கண்ணில் படல.
அதானே சார் கேட்குறேன், கெமிக்கல்னதும் நானே பயந்துட்டேன்.
நீங்களே பயந்துட்டீங்களா? அப்போ கவலைப்பட வேண்டிய விஷயம் தான். ஐ டிராப்ஸ் விட சொல்லியிருக்கேன். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். இங்கேயே ஐ டிராப்ஸ் கிடைக்கும், எழுதி தரேன், போகும்போது வாங்கிட்டு போங்க.
ம் சரிங்க சார். அது எவ்வளோ ஆகும்? அப்புறம் கூட வந்து வாங்கிக்கிடலாமா?
ஏன் என்னாச்சு?
இல்லை சொல்கிறேன் சார். ஃபீஸ் எவ்வளவு?
Three hundred.
முந்நூறுரூவாயா? நினச்சேன் சார். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியிலலாம் நூற்றம்பது ரூபா தான் சார். நான் நேற்றே நினச்சேன், என்னடா இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கே, அப்போ காசும் டபுளாக தான் வாங்குவாங்கன்னு.